Super game, India vs Pakistan T20 World Cup. மரண பயத்தை இஷான் கிஷன் வந்து பாகிஸ்தான் பிளேயர்ஸ்க்கு காமிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரியான ஃபோர் சிக்ஸுங்க, சூப்பரா விளையாண்டாரு. 40 பால்ஸ்க்கு 77 ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. டாஸை வின் பண்ணிட்டோம்னா பாகிஸ்தான் வந்து பவுலிங் எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலா இந்தியாவுக்கு ஸ்ட்ரென்த்தே பேட்டிங் தான். அவங்க ஏன் அந்த மாதிரி எடுத்தாங்கன்னு தெரியல. சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா எல்லாருமே கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓவரால் பாத்தீங்கன்னா 20 ஓவர்ஸ்ல 175 ரன்ஸ் ஒரு காம்படிட்டிவ் ஸ்கோர் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் வந்து எடுத்தோடனே ஒரு மூணு விக்கெட் டக்கு டக்கு டக்குன்னு 4 ஓவர்ஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து காலியான போதே கொஞ்சம் நமக்கு ஹோப் வந்துடுச்சுங்க. அதுவும் சரியான ஃபீல்டிங் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரே ஒரு கேட்ச் அந்த பவுண்டரியில குல்தீப் யாதவ் விட்டார் பாத்தீங்களா, உடனே வந்து ஹர்திக் பாண்டியாக்கு சரியான கோவம் வந்துருச்சு. பட் அந்த ஓவர்லயே லாஸ்ட் பால்ல வந்து பவுலிங்லேயே லாஸ்ட் பால் பவுல் பண்ண வந்து எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் பிளேயர்ஸ் வந்து சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்டேடியமே ஹவுஸ் ஃபுல்லுங்க, சூப்பரா இருந்தது கிரௌடு, பயங்கரமான இந்தியன் சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து சைடா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்தியா சைடு தான் கம்ப்ளீட்டா இருந்தது. 61 ரன்ஸ் வித்தியாசத்துல நம்ம வின் பண்ணது வந்து சரியான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட பவுலிங் சூப்பரா இருந்தது. பட்டேல், வருண், குல்தீப் எல்லாருமே ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. அவங்க சைடு வந்து பவுலிங் நல்லா இருந்தா கூட நம்ம பிளேயர்ஸ் வந்து சரியா ஆடினாங்க அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் 8ல வந்து நம்ம வந்துட்டோம். பாகிஸ்தான் பிளேயர் சைடு பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பே இல்லைங்க. அவங்க பார்ட்னர்ஷிப் ஒரு 50 பார்ட்னர்ஷிப் கூட இல்லாதனால தான் அவங்க தோத்தாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியான கேம் இன்னைக்கு சூப்பரா வின் பண்ணிருக்கோம். Congratulations to Indian team. Cricket வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.